இடங்களில் இங்கே அருகில அருகில வந்து ஒரு சில தொழிற்சாலைகள் இருக்கிறது. அந்த தொழிற்சாலைகளுக்கு வரக்கூடிய லாரிகள் மூலமாக கொண்டு வரப்பட்டதா என்பது விசாரணையில தான் தெரிய வரும். தற்போது பார்த்தோம் அப்படின்னா இந்த பகுதியிலேயே மிகப்பெரிய பள்ளம் தோண்டப்பட்டு அந்த பள்ளத்திலும் அந்த மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்டிருக்கிறது. தற்போது பெய்த மழையில அந்த மருத்துவ கழிவுகள் தண்ணீரில் மூழ்கி தண் தண்ணீரில் மூழ்கி இருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். அதனால் அந்த தண்ணீரும் வீணாகி இருக்கிறது. இதனை மாடுகள் உள்ளிட்ட கால்நடைகள் அதை அதனை சாப்பிட்டால் அது பல்வேறு பிரச்சனைகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நிலையில பார்த்தோம் அப்படின்னா இந்த பகுதி முழுமையாக இந்த பகுதிகள் முழுமையாக கழிவுகளாகவே கழிவுகள் அதாவது இந்த ஒரு பரம்பு பகுதி அப்படிங்கிறது முழு முழுவதும் கழிவுகளாகவே காட்சியளிக்கிறது. பிரதான சாலையிலிருந்து சுமார் ஒன்று முதல் ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் இந்த கழிவுகள் இந்த கழிவுகள் கொட்டப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக எளிதில் யாரும் கண்டுபிடிக்க முடியாத நிலையில் இருக்கிறது. இந்த பகுதி முழுமையாக துர்நாற்றம் வீசக்கூடிய நிலை தான் காணப்படுகிறது. இந்த பகுதியில் சுமார் சற்றேறக்குறைய ஐநூறு மீட்டர் தூரத்திற்கு துர்நாற்றம் வீசக்கூடிய காட்சி தான் காணப்படுகிறது. இந்த தகவல் வெளியான நிலையில திருநெல்வேலி மாவட்டத்தின் சார்பில் மாவட்டத்தினுடைய உதவி இயக்குனர், ஊராட்சிகளுடைய உதவி இயக்குனர் எசக்கியப்பன் மாவட்ட ஆட்சியரின் வேண்டுகோளுக்கு இணங்க இந்த பகுதியில் வந்து ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். இந்த ஆய்வுங்கிறது தற்போது நடைபெற்று வருகிறது. சற்றேறக்குறைய லாரிங்கிறது ஒரு ஒரு நூறு டன்னிற்கு மேலாகவும் இந்த மேலாக இந்த கழிவுகள் அப்படிங்கிறது கொட்டப்பட்டிருக்கக்கூடிய நிலை தான் காணப்படுகிறது. இந்த பகுதியை சார்ந்த நபர்கள் இது தொடர்பான தகவல் வெளியான வெளியானதும் தகவல் தெரிவித்து நாம் இங்கே வந்து இந்த நேரலையை எடுத்துக்கொண்டு எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய நிலையில் தற்போது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள், சொல்லுங்க சார், எவ்வளவு கழிவுகள் கொட்டப்பட்டிருக்கும்னு நினைக்கிறீங்க? தற்போது இந்த பகுதியில் ஆய்வு அப்படிங்கிறது யார் நடத்திட்டு இருக்காங்க?
காலையிலே நாங்கள் வந்து பார்த்தோம், ஒரு ஃபேஸ் மீடியா இதில் வந்துச்சு ஒரு மெசேஜ், இந்த மாதிரி கேன்சர் சென்டர்லேருந்து ஒரு கழிவுகள் கிடக்கு அப்படின்ட்டு. அப்போது நாங்கள் காலையிலே இன்றைக்கி வந்து ஆராய்ச்சி பண்ணோம், இந்த இடம் எங்கே இருக்குன்ட்டு. இதோட பக்கத்தில் ஒரு ஏரியா பார்த்தோம். அந்த ஏரியாவில் என்னென்னா சும்மா கம்மியாக தான் அங்கங்கே ஒரு நாலஞ்சு இடத்துல போட்டிருந்தாங்க. அப்போ அங்கே இந்த ஒரு ஆள் சொன்னார், இந்த ஆடு மேய்க்கிறவங்க, சார் அங்கே இல்லை சார், நீங்கள் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி எங்களை கூட்டு வந்தார். இங்கே வந்து பார்த்தா பத்து ஐம்பது டன்னுக்கு மேலே கிடக்கு. இந்த பாருங்க, உங்களுக்கே தெரியும் பக்கத்தில் கிடக்கு. இதான் அந்த ஹாஸ்பிட்டலோட கழிவு. அந்த ஹாஸ்பிட்டலு முன்னாடிலாம் வந்து கோழி கழிவுகள் தான் கொண்டு வந்து முன்னாடிலாம் கோழி கழிவுகளை தான் கொண்டு வந்து கொட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்பவும் குப்பை தொட்டி ஆகிட்டாங்க தமிழ்நாட்டை. இப்பவும் இந்த மருத்துவ கழிவு அது இதுன்னு கொண்டு வந்து கொட்டுதாங்க. கேரளாலேருந்து இங்கே வரதுக்கு மேக்ஸிமம் எப்படி ஒரு பத்து செக் போஸ்ட்டாக இருக்கும், ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். அந்த பத்து செக் போஸ்ட்டில் ஒரு செக் போஸ்ட்டில் கூட மாட்டலையா சார் இந்த வண்டிகள்? இப்போ புரியலை சார். இங்கே இருக்க லோக்கல் ஏதோ ஒரு இன்ஃப்ளூயன்ஸில் தான் இதை கொண்டு வந்து கொட்டுறாங்க. மக்களை பாதுகாக்கண்டா அரசாங்கம் இதுக்கு ஒரு நல்ல மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும். தமிழ்நாட்டை குப்பை கொடா குப்பை கூடையாக்கிறாங்க.
கால்நடைகளும் நிறைய வர்றதை பார்க்க பார்க்குறீங்க. இந்த கால்நடை
காலையில் நாங்கள் வரும்போது ஆடு மாடுகள், அந்த மாடு தான் உட்காந்து அந்த இதை மருத்துவ ஒரு இதை அப்படியே தின்னுட்டு இருக்கு. நாங்கள் அது ஃபோட்டோ எடுத்தோம்.
ஃபோட்டோ எடுத்து நாங்கள் இதை அனுப்பலாம் அப்படின்னு தான் நாங்கள் வச்சுருக்கோம். உங்களுக்கு அதுக்கப்புறம் தர்றேன். இந்த அந்த பசுக்கள் தான் அங்கே வருது. பசுக்கள் வந்து மேய விட்டுதாங்களா, அதுகள் வந்து இந்த மருந்துகள் எல்லாத்தையும் சாப்பிடுது. சாயந்தரம் போனால் அதை பாலை கறக்குறாங்க, அந்த பாலை விற்கிறாங்க. இதனால் யாருக்கு பாதிப்புண்டு நம்மளோட மருத்துவத்துறையில் கேட்டு பாருங்கள், அவங்களே சொல்லுவாங்க சார்.
அதாவது இந்த பகுதி அப்படிங்கிறது வந்து இப்போ ஆடு மாடுகள் மேயக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடிய நிலையில் அந்த ஆடு மாடுகள் அதனை உண்பதற்காக, அதாவது புற்களை உண் உண்பதற்காக ஆடு மாடுகளை இங்கே மேய்ச்சல் நிலத்திற்கு வரக்கூடிய நிலையில் அந்த ஆடு மாடுகள் முழுமையாக இந்த கழிவுகளையும் உண்ணக்கூடிய நிலை தான் காணப்படுகிறது. பிளாஸ்டிக் கழிவுகளை அழுதி அதிகமாக ஆடு மாடுகள் உண்பதால் அதற்கும் நோய்வாய்ப்படக்கூடிய நிலை ஏற்படுகிறது. இந்த மாசடைந்த தண்ணீரை குடிக்கக்கூடிய நிலையில் அந்த மாசடைந்த தண்ணீரினால மிகப்பெரிய பாதிப்பை சந்திக்கக்கூடிய நிலை ஏற்படுகிறது. இது போன்ற இந்த சூழல்ல தேவையான நடவடிக்கைகளை தமிழக அரசு எடுக்க வேண்டும். திருநெல்வேலி மாவட்ட நிர்வாகம் மாவட்டத்தில் ஏராளமான சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. களியக்காவிளை வழியாக வந்தால் களியக்காவிளை பகுதியிலேயே த கன்னியாகுமரி மாவட்டத்திலே நான்கைந்து சோதனை சாவடிகள் இருக்கிறது. திருநெல்வேலி மாவட்ட எல்கைக்கு வந்தாலும், காவல் கிணறு பகுதிக்கு வந்தாலும் அங்கிருந்து இந்த பகுதிக்கு வருவதற்குள் ஆறு ஏழு சோதனை சாவடிகள் கடந்து தான் வர வேண்டும். அவ்வாறு இவ்வாறு பல்வேறு சோதனை சாவடிகளை கடந்து எவ்வாறு வர முடியும்? அவ்வாறு வர முடிய நேரத்தில் ஒரு சில அரசு அதிகாரிகள் இதற்கு உடந்தையாக இருக்கிறார்களா என்பது குறித்து விரிவான விசாரணை நடத்தப்பட வேண்டும். அந்த விரிவான விசாரணையில தவறிழைத்த அதிகாரிகள் தண்டிக்கப்பட வேண்டும். ஊரக உள்ளாட்சியினுடைய நிர்வாகிகள் யாரேனும் இதில் தொடர்பு இருந்தால் அவர்களையும் கண்டுபிடித்து அவர்களுக்கும் தகுந்த தண்டனை வழங்குவதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும்ங்கிறது இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இந்த பகுதியை முழுமையாக பார்த்தோம் அப்படின்னா அந்த மருத்துவ கழிவுகள் அவை கொண்டு கொட்டியது மட்டுமல்லாமல் தொடர்ந்து அவை எரியூட்டப்பட்டு எரியூட்டக்கூடிய நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படுகிறது. இவ்வாறு எரியூட்டப்படும் போது காற்று மாசுபாடு, நில மாசுபாடு, நீர் மாசுபாடு என பல்வேறு மாசுபாடுகளை சந்திக்கக்கூடிய நிலை காணப்படுகிறது. இது போன்ற மாசுபாடுகளை தவிர்த்து இந்த ஏற்கனவே அந்த நபர் சொன்னது போல, இந்த பகுதியை சார்ந்த நபர் சொன்னது போல, இந்த த தமிழகத்தினுடைய திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் கேரள மாநிலத்திலிருந்து கோழி கழிவுகள் கொண்டு கொட்டப்படுவது வழக்கமான நிகழ்வாக இருந்தது. அது தொடர்ந்து அந்த பகுதி மக்கள் விழித்துக் கொண்டு கோழி கழிவுகளை கொட்டு கொட்ட வரக்கூடிய அந்த வாகனங்களை சிறைபிடிப்பதும் அவர்களை பிடித்து காவல்துறையிடம் கொடுப்பது என பல்வேறு நடவடிக்கைகள் ஈடுபட்டதன் காரணமாக அந்த கோழி கழிவுகளை கொட்டுவது அப்படிங்கிறது தடுத்து நிறுத்தப்பட்டது. தற்போது கோழி கழிவுகள் கொட்டு கொட்டுவதுங்கிறது குறைவாக காணப்படக்கூடிய நிலையில இப்போ மருத்துவ கழிவுகளை கொட்டுவது அப்படிங்கிறது தற்போது அது ஒரு நிகழ்வாக இருக்கக்கூடிய நிலை தான் காணப்படுகிறது. இவ்வாறு பல்வேறு இடங்களில் இங்கே தற்போது காணக்கூடிய காட்சிகளை பார்க்க முடியும். இந்த பகுதியில் ஏராளமான மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்டு எரிக்கப்பட்டிருக்கிறது. பாதி எரிந்த நிலையில பல்வேறு மருத்துவ கழிவுகளும் பிளாஸ்டிக் கழிவுகளும் இருக்கக்கூடிய நிலை தான் காணப்படுகிறது. இந்த பகுதி முழுமையாக துர்நாற்றம் வீசக்கூடிய நிலையில இது போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து நடக்காத வண்ணம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறதான் மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. தற்போது இந்த பகுதியில் மற்றொரு நபர் இருக்கிறார். சொல்லுங்க சார், இந்த இந்த பகுதி எப்போ வந்து பார்த்தீங்க, எவ்வளவு கழிவுகள் கொட்டப்பட்டிருக்கும், என்ன மாதிரி சூழல் இங்கே இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நாங்கள் இன்றைக்கி காலைல ஒரு அதிகாலை ஒரு ஆறு முப்பது மணியில் தகவல் அறிஞ்சு தான் நாங்கள் இந்த இடத்துக்கு வந்தோம். நாங்கள் வந்து வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் குப்பைகள் தான் இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் நாங்கள் வந்தோம். அப்போ இங்கே உள்ள மக்கள் ஆங்காங்கே நடக்கக்கூடிய மக்கள்கிட்ட விசாரித்து வந்தபோது இந்த ரெண்டு பிரிவுகளாக இருக்குது. நம்ம இந்த இடத்துல பார்க்கக்கூடிய இது வந்து பார்த்திங்கன்னா பல டன்கள் குப்பைகள் கொட்டப்பட்டிருக்கு. அது மாதிரி பக்கத்தில் இதை தாண்டி ஒரு ஒரு கிலோமீட்டர் தாண்டி போனீங்க அப்படின்னா அங்கேயுமே வந்து இதே மாதிரி டன் கணக்கில் குப்பைகள் கொட்டப்பட்டிருக்கு. மருத்துவ கழிவுகள் வந்து அதிகமான பார்த்தீங்கன்னா அதில் மருத்துவ கழிவுகள் தான் இருக்குது. அதாவது மாத்திரைகள், க்ளவுசஸ்ஸு, நீடில்ஸு, ஸ்ட்ரிப்ஸு, இதே மாதிரி உபயோகப்படுத்தி போடக்கூடிய எல்லா மருத்துவ கழிவுகள், மெடிசின்ஸ் எல்லாம், பெட் பாட்டில்ஸு எல்லாமே வந்து அந்த மருத்துவ கழிவுகள் அதிகமாக இருந்தனால தான் நாங்கள் பயந்து போய் பொதுமக்கள் நாங்கள் பயந்து போய், ரெண்டாவது உயிரினங்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதியாக இருக்குது. ஆடு மாடுகள் போன்றவங்களாம் வந்து அதை உட்கொண்டு போகுது. அதனால் அது அதுகளுக்கு ஏதாவது ஏற்படலாங்கிற அடிப்படையில் தான் நாங்கள் உடனடியாக இதை கவனத்துக்கு கொண்டு வந்தோம்.
அதாவது அரசினுடைய கவனத்திற்கு தற்போது வந்திருக்கக்கூடிய நிலையில இந்த மருத்துவ கழிவுகள் முழுமையாக அகற்றப்படுவதோடு படுவதோடு தொடர்ந்து இதுபோன்ற கழிவுகள் தமிழகத்துக்கு கொண்டு வரப்படக்கூடாது. கொண்டு வரப்பட்டால் அதற்கான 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 தண்டனையை அவர்கள் பெற வேண்டும். அதற்கான நடவடிக்கைகளை தமிழக அரசு எடுக்க வேண்டும். மாவட்ட நிர்வாகம் தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்து இதுபோன்ற மருத்துவ கழிவுகள் திருநெல்வேலி மாவட்டத்திற்குள் தமிழகத்தின் பல்வேறு தென் மாவட்டங்களுக்குள் கொண்டு வரக்கூடாது என்பதற்கான விரிவான நடவடிக்கையை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறது அந்த பகுதி மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. சோதனை சாவடிகள் முன்பெல்லாம் கேரளாவிலிருந்து வரக்கூடிய வாகனங்கள் இதுபோன்ற கோழி இறைச்சி உள்ளிட்ட கழிவுகள் வரும்போது அதனை கண்காணிப்பதற்காக உயர் கோபுரம் அமைக்கப்பட்டு அதில் காவலர்கள் கண்காணிப்பு பணியில் ஈடுபடுவார்கள். இதுபோன்ற கழிவுகள் இருந்தால் வெளியே தெரிய வேண்டும் என்பதற்காக இதுபோன்ற நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது. அதுபோன்ற நடவடிக்கைகள் தற்போது இல்லை. சோதனை சாவடியில் இருக்கக்கூடிய காவலர்களும் ஒரு சில காவலர்கள் தவறான நடவடிக்கைக்கு போகக்கூடிய காரணத்தின் காரணமாக இதுபோன்ற க கழிவுகள் தமிழகத்திற்கு வருவதற்கான நடவடிக்கைகள் எடுக்க எடுக்க வரக்கூடிய நிலை ஏற்படுகிறது. அதுபோன்ற நிலை தவிர்க்கப்பட வேண்டும். முழுமையாக தமிழகத்தும் கேரளாவின் குப்பை தொட்டியாக ஆவதை தடுப்பதற்கான நடவடிக்கையை தமிழக அரசு எடுக்க வேண்டும் என்பதுதான் அந்த பகுதி மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது.
இன்னொரு பகுதி இருக்குது, பக்கத்தில் கல்லூர் அரசு மருத்துவமனை இருக்குது. பி.